அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார், தோழர்கள், நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. குற்ற பரிகாரங்களுடைய தொடர்ச்சியை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் நேர்ச்சைக்குரிய பரிகாரம் என்ன? நபி அவர்கள் மூணு விஷயத்தை கற்றுத்தராங்க. ஒன்று என்ன அப்படின்னா, யாராவது நேர்ச்சை செய்து நிறைவேற்ற முடியவில்லை என்றால் அவருக்கு சத்தியத்திற்குரிய பரிகாரம் உண்டு. இப்போ நம்ம நேர்ச்சை பண்ணியிருக்கோம், அந்த நேர்ச்சையை நம்மளால் செய்ய முடியல அப்படின்னா சத்தியத்திற்குரிய பரிகாரங்களில் ஏதாவது ஒன்று நம்ம செய்யணும். இந்த சத்தியத்திற்குரிய பரிகாரத்தை போன வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம், இன்ஷால்லா அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, அல்லாவுக்கு மாறு செய்யும் விஷயத்தை செய்வதாக ஒருத்தவங்க நேர்ச்சை செய்திருந்தா அவருக்கும் சத்தியத்திற்குரிய சத்தியத்தை முறித்ததற்குரிய பரிகாரம் உண்டு. மூணாவது, யார் தன் சக்திக்குட்பட்ட நேர்ச்சியை செய்கிறாரோ அவர் அதை நிறைவேற்றட்டும்னு ரசூல்லா சொல்லித்தராங்க. அதுக்கு அடுத்தால கொலை செய்தவனுக்குரிய பரிகாரம் என்ன? கொலை வந்து ரெண்டு வகைப்படுது. ஒன்று வேண்டுமென்றே செய்யும் கொலை, ரெண்டு தெரியாமல் நடக்கும் கொலை. வேண்டுமென்றே கொலை செய்தவனுக்குரிய தண்டனை என்ன, அவனுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று கிசாஸ். கிசாஸ் அப்படின்னா கொலைக்கு கொலை, பழிக்கு பழி வாங்குறது. ஆணுக்கு ஆணை, பெண்ணுக்கு பெண்ணை, அடிமைக்கு அடிமை, சுதந்திரமானவனுக்கு சுதந்திரமானவனை பழிக்கு பழி வாங்குறது கிசாஸ். பழிக்கு பழி நம்ம வாங்கிக்கலாம். ரெண்டாவது, கொலை செய்யப்பட்டவருடைய பொறுப்புதாரிகள் கிசாஸை மன்னிச்சு, பழிக்கு பழி வாங்குறத மன்னிச்சு கொலைக்கான நஷ்ட ஈடு தொகையை கேட்டால் அதை அவர் என்ன செய்யணும், வழங்கணும். இது நம்ம மேலே அல்லாஹ் செஞ்ச கிருபை. இது அல்லாஹ் தஆலா குரானில் சொல்லுதான். இதுலேயும் யார் வரம்பு மீறுகிறாரோ அவருக்கு கடுமையான வேதனை இருக்குது அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்லுதான். மேலும் மோமினான ஒரு அடியான வேண்டுமென்றே யார் கொலை செய்கிறாரோ அவருடைய இடம் நரகம்தான். அல்லாஹ் அவன் மேலே கோபப்படுறான், அவனை சபிக்கிறான், மகத்தான வேதனையை தயார் செய்து வைத்திருக்கிறான். ரெண்டாவது வந்து கொலை தவறுதலாக நடந்திருந்தா பின்வரும் பரிகாரங்களை முறைப்படி நம்ம செய்யணும். ஒன்று என்ன அப்படின்னா, கொலை செய்யப்பட்டவர் மோமினா இருக்கார். இப்போ இவர் வந்து ஒரு அடிமையை உரிமையிடணும். அத்துடன் கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பத்தாருக்கு நஷ்ட ஈடு வழங்கணும். கொலை செய்யப்பட்டவர் வந்து மோமினா இருக்கார், அந்த கொலை செஞ்சவன் ஒரு அடிமையை உரிமையிடணும். அத்துடன் அந்த கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பத்தாருக்கு என்ன செய்யணும், நஷ்ட ஈடு வழங்கணும், அவங்க தர்மமாக விட்டாலே தவிர. ரெண்டாவது, கொல்லப்பட்டவன் கொலை செய்தவனின் பகை இனத்தை சார்ந்த மோமினா இருக்கான். இப்போ மோமினான ஒரு அடிமையை அவன் வந்து விடுதலை செஞ்சால் போதும், நஷ்ட ஈடு இவனுக்கு கிடையாது. மூணாவது, கொலை செய்யப்பட்டவன் கொலை செய்தவனின் சமாதான உடன்படிக்கை செய்து கொண்ட வகுப்பாரை சேர்ந்தவனாக இருந்தால் அவன் சொந்தக்காரருக்கு நஷ்ட ஈடு கொடுப்பதோட மோமினான ஒரு அடிமையை விடுதலை செய்யணும்.
இவ்வாறு பரிகாரம் செய்வதற்கு சக்தி இல்லை அப்படின்னா அல்லாவிடம் மன்னிப்பு பெறுவதற்காக தொடர்ந்து இரண்டு மாதங்கள் நோன்பு வைக்கணும்னு அல்லாஹ் குரானில் நமக்கு இந்த சட்டங்களை சொல்லித்தரான். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.